சிற்றம்பலம். இன்னைக்கு ரெண்டாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஆன்மா வந்து எல்லா செயலையும் தான் தான் செய்கிறான்னு சொல்லி ஒரு இந்த எல்லாம் நாமே என்றும் நினைக்கின்ற ஒரு தன்முனைப்பு ஆன்மாவுக்கு இருக்குது. ஆனால் அந்த அப்படி விட்டுட்டு எல்லாம் என்ன நாம் செய்தாலும் அது இறைவன் செயல், ஆண்டவன் செய்கிறான், அவன் அவனன்றி ஒரு அணுவும் அசையாது என்ற நினைப்போட இறைவன் செயலை என்று நாங்கள் அறிந்தால், அப்படி நினைத்தாலே இறைவன் வந்து எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு அருளைத்தான் செய்வான். இது குறித்து இறைவன் சொல்லித்தான் நான் எனக்கு செய்ய நான் செய்கிறேனோ என்று நான் நினைக்கிறேன். ஆன்மா தன்னுடைய உள்ளமுருகி இறைவனோடு கூடி நின்றால் அன்றி அவனை அறிய முடியாது. உள்ளத்தோடு ஆன்மா தன்னுடைய உள்ள முருக வேணும். அதாவது திருவாசகம் படிக்கிறவைக்கு விளங்கும். திருவாசகம் படித்தால் அப்படி எங்களை அறியாமலே உள்ளம் முருகி கொண்டு வரும். அப்ப அந்த அதால நாங்கள் நிறைய ஒரு தன்மைகளை பெறக்கூடியதா இருக்குது, நல்ல இறைவன்ற தன்மையை. இப்ப அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா, மனத்தை வந்து மூத முலா மூலாதாரம் ஆறு ஆதாரங்கள் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆறு ஆதாரங்கள் முதல்ல வந்து மூலாதாரம் முதலிய ஆறு ஆதாரங்களில் நிலைக்க வைக்க வேண்டும். அதாவது மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், சுளுத்தி, துரியம், துரியாதம் என்று இந்த ஆறு ஆதாரங்களையும் மனத்தை வைத்து நாங்கள் அந்தந்த இடங்களுக்கும் தெய்வங்கள் இருக்கு, அவேண்ட தெய்வங்களை வழிபட நாங்கள் அப்படியாகிய அந்த நிராதாரமாகிய மன சலனமற்ற இடத்துக்கு நாங்கள் செய்யலாம். அவ்வாறு செல்வதால அதற்கு மேலாகிய திருவருளிடத்தை அடையலாம். அதுவே இறைவனுடைய இடமாகும். ஆறு ஆதாரங்கள்ல வந்து மனமானது சஞ்சலப்படாமல் கூடி நின்று வழிபாடு செய்கின்ற பொழுது இறைவனோடு கூடி நிற்பதாக தோன்றும். மனம் கூடவில்லை என்றால் இறைவனிடத்திலிருந்து விடுபட்டு நிற்கும். இறைவனோடு சேர்ந்திருக்கும் பொழுது ஆராய்ந்து பார்த்தால் பரம்பொருள் அது என்பது புறப்படும். அதோட முக்கியமானது என்ன சொன்னா, சிவாய நம என்னும் ஐந்தெழுத்தே ஐந்து பொருளாக உள்ளது என்று அறிகின்ற அறிவே அறிவாகும். அந்த அறிவால் திருவருள் ஞானம் மெல்ல எங்களுக்கு திருவருள் ஞானம் கிடைக்க கிடைக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், மெல்ல வாதனையால் மயங்காது இறைவன் திருவருளை இடைவிடாது உணர்ந்து வாழ வேண்டும். இறைவிடாது இறைவன் நாமத்தை சொல்லணும். நம சிவாய ஓம் சிவாய நம அப்படி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கணும். அவ்வாறு வாழ்ந்தால் தூய்மையான வடிவம் இறைவனை என்று அடிய அறிய நாங்கள் முடியும். எல்லா பொருள்களையும் இறைவன் கலந்திருந்தாலும் அப்பொருள்களின் தன்மை தன்னை தாக்காமல் நிற்கின்ற தற்பர நிலையை உடையவன் அவ்விறைவன். அவ்விறைவனை பசுஞானத்தால் அறிய முடியும். பசுஞானம் என்றது இந்த ஆன்மா தனக்கெல்லாம் தெரிஞ்ச உடனே நினைக்கிறது நான் இறைவனை கண்டுடுவேன். இல்லை, அந்த பசுஞானத்தால இறைவனை அடைய முடியாது. தன்முனைப்பு அற்று அவனுடைய அருளாகிய பதி ஞானத்தால் அவன் தன்முனைப்பு இல்லாமல் இருக்கவன். நான் நான் என்று அந்த நான் முடியும், என்னால் முடியும், நான் தான் செய்கிறேன் என்ற அந்த ஆணவ குறைய வேணும். அப்ப மெல்ல வாதனை அடங்கினால்தான் நாங்கள் இறைவன் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு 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 இறைவனை காணுவதற்குரிய ஒரு படிநிலை இந்த நாங்கள் ஆணவத்தை குறைக்க வேண்டும். ஆணவத்தை குறைப்பதென்றால் தன்முனைப்பு, நான் என்னுடையது, எனது, என்னால் தான் முடியும் என்ற அந்த எண்ணமே மனதில் இருந்து போக வேணும். அப்ப அது ஒரு முக்கியமான நிலை. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.